வணக்கம், நான் டாக்டர் சரவணன், முருகா மருத்துவமனையோட சேர்மன் பேசுகிறேன். நம்ம மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா எல்லா சிகிச்சையும் இலவசம். எதுக்கு சார் இந்த இலவசம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குழந்தை இல்லைன்னு சொல்லி வராங்க இல்லைங்களா, மெயினாக வந்து இந்த IVF ICSI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு மருத்துவ சேவை கட்டணம், டாக்டரோட கட்டணம் இல்லாமல் நாங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அது நம்ம முக்கியமாக தமிழ்நாட்டில் கல்யாணம் ஆகலை அப்படின்னா எப்போ கல்யாணமாகும் கல்யாணமாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆச்சா சரி, கல்யாணம் பண்ண அடுத்து ஒரு 6 மாதம் கூட விட மாட்டாங்க. ஒரு ஏங்க வீட்டில் ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து வயிற்றுல ஒன்றும் புழு பூச்சின்னு உருவாலியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இதை கேட்கறனால என்ன ஆகுது, அந்த தம்பதியருக்கு தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தம் வந்து அவங்களுக்கு உருவாகுது. அப்படிலாம் ஒரு மன அழுத்தத்துக்குள்ள நீங்க உள்ள போக தேவையில்லைங்க. உங்களை போட்டு வருத்தப்படுத்திக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உலக சுகாதார நிறுவனமே முக்கியமா இதை சொல்லுதுங்க. கணவன் மனைவி 2 பேருக்குமே எந்தவித உடல் கோளாறும் உள்ள கோளாறும் இல்லாம நார்மலா இருக்காங்க அப்படின்னா அவங்க வாரத்துக்கு 3 முறை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போது 100ல 85 பேருக்கு வந்து குழந்தை பேரு கண்டிப்பா நடக்கும், உருவாகும்னு சொல்லி சொல்லுதுங்க. சார் எங்களுக்கு ஆளை சார், நாங்க என்ன பண்ணது அப்படின்னு கேட்கும்போது, அதுக்காக தான் உங்க பக்கத்துல கூடிய டாக்டரும் நாங்க முருகா மருத்துவமனையில நாங்களும் இருக்கோங்க. நீங்க எங்கிட்ட வந்தீங்கன்னா இதுக்கு உண்டான ஒரு சில பரிசோதனைகளை நாங்க பார்ப்போம். என்ன வகையான பரிசோதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளட் டெஸ்ட், ஸ்கேனு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்கு வந்து செமினல் சொல்லக்கூடிய விந்து பரிசோதனை எடுத்து பார்ப்பாங்க. அப்ப அதுல இருந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்க, அதுக்குண்டான மருந்து கொடுக்கும்போது சில பேருக்கு சரியாகி தானா அவங்களுக்கு இயற்கை முறையிலே கருத்தரிப்பு நடந்துருங்க. சார் அப்படியே எங்களுக்கு ஆகலை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்காக இதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட்டா வந்து ஐயுஐன்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க. இந்த ஐயுஐல என்ன பண்ணோம்னா, நம்ம ஊசி போடுறோம் இல்லைங்களா சிரிஞ்சு, அது மாதிரி ஒரு சின்ன சிரிஞ்சில் வந்து ஆணுடைய விந்தணுக்களை எடுத்து பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ள உள்ள வைப்பாங்க. வைக்கும் போது இதுல வந்து கொஞ்சம் குழந்தை உருவாருக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞான ரீதியான ஆய்வுல வந்து சொல்றாங்க. இதை எத்தனை தடவை பண்ணுவீங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது பாத்தீங்கன்னா, டாக்டர்ஸ் எல்லாருமே ஒரு 2ல இருந்து ஒரு 6 முறை முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இதுலயே குழந்தை ஆயிருங்க. இதுலயும் ஆகலை அப்படின்னா தான் இதுக்கு அடுத்த சிகிச்சை முறைகள் தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த செயற்கை முறை கருத்தரிப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, IVF இக்ஸின்னு சொல்லக்கூடியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் நம்ம மக்கள் இப்ப நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணம் வந்து இதுல ஆகக்கூடிய செலவு, நிறைய வகை தவறான வழிகாட்டுதல்கள் இருக்கிறதுனால எல்லாரும் பயப்படுறாங்க. தயவு செஞ்சு அப்படி பயப்பட தேவையே இல்லை. இந்த ஒரு இடத்துல தான் நான் வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த IVF சிகிச்சைக்கும் எக்ஸி சிகிச்சைக்கும் உண்டான மருத்துவர் கட்டணம் சொல்றோம் இல்லைங்களா, முற்றிலும் இலவசம். அப்ப மற்ற என்ன சார் ஆகும் செலவு அப்படின்னு நீங்க கேட்கும்போது, இதுக்கு நம்ம அந்த கரு முட்டை உருவாது இல்லைங்களா, அதை உற்பத்திக்காக ஊசியெல்லாம் போடுவோம். அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு உண்டான செலவு உங்களுக்கு வரும்.
ஆச்சுங்களா? அப்புறம் லேபுக்கு உண்டான அந்த மீடியா சார்ஜ், அந்த ஃப்ரீசிங் சார்ஜ், இந்த மாதிரி ஒரு சில சார்ஜஸ் வரும். இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்கும் அவங்களுடைய உடம்பு எப்படி இதுக்கு வந்து தன்னை வெளிப்படுத்துது, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் ரூபாய் செலவாகுங்க. சார் என்ன சார் மற்ற பக்கம் 50,000ங்கிறாங்க, 1 லட்சங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். நம்ம சொல்லும் போது 1 லட்சம் சொல்லிட்டு 10 லட்சத்துல வந்து போய் நிக்கிறதுக்கு முதல்ல வந்து இதுதான் எப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது கரெக்டா இதுக்குள்ளதான் உங்களுக்கு செலவு வரும். இதுக்கு மேல உங்களுக்கு வேற எதுவுமே வராதுங்க. ஆச்சா, அதனால தைரியமா நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணி எதுவுமே உங்களால வந்து இயற்கையான முறையில் நடக்கல அப்படின்னா வாங்க எங்களுடைய முருகா மருத்துவமனைக்கு, எங்களாலான எல்லா உதவியும் உங்களுக்கு செய்யறோம். இதுல மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிற விரும்புறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதுல உண்டான மருத்துவ சேவை கட்டணங்கிறது எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நாங்க இலவசமா இது ஒரு சேவையா பண்ணலாம்னு சொல்லி நானும் நம்முடைய மருத்துவமனையோட மேடமும் 2 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி இதை இந்த சந்தோஷமான செய்தியை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க.